நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில ஓடும் பொழுது எதிரான சூழ்நிலைகள் கடந்து வருகிறது. நாம கர்த்தருக்கு பிரியமில்லாத பாதையில போகும்போது எதிரான சூழ்நிலைகள் வராதுன்னு பைபிள்ல இல்லை. ஏன் அந்த எதிரான சூழ்நிலைகள் கடந்து வந்தது? கர்த்தர் நினிவேக்கு யோனாவை போக சொல்லியிருந்தார். ஆனால் யோனா போனது தர்ஷீசை நோக்கி போய் கொண்டிருந்தார். அப்ப கர்த்தர் சொன்ன பாதையில நடக்காதபடி கர்த்தர் விரும்பாத பாதையில நாம் நடக்கும் பொழுது எதிரான சூழ்நிலைகள் கடந்து வருகிறது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அந்த எதிரான சூழ்நிலைகள் மாறுமா? மாறும். எப்பொழுது மாறும்? யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது எதிரான சூழ்நிலைகள் மாறின. எப்படி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்? முதல் நாள் கர்த்தரை நோக்கி கூப்பிடல, மீன் வயிற்றுக்குள்ள இருந்து மீனுக்கும் செமிக்கல, யோனாவுக்கும் பிரச்சனை, மீனுக்கும் பிரச்சனை. கடமுடா கடமுடான்னு வயிற்றுக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? செமிக்காம ஒரு பொருள் சுத்திக்கிட்டே என்ன செய்யுது இருக்குது. செமிக்கும்னு பாக்குது, மீனால என்ன செய்ய முடியல, செமிக்கவும் முடியல. ஆண்டவர் ஜீரண சக்தியை ஒண்ணு இல்லாம ஆக்கி போட்டு மீனுக்கும் பிரச்சனை, யோனாவுக்கும் பிரச்சனை. சரி, முதல் நாள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இருக்கலாம்ல யோனா. ஆனா வேதம் சொல்லுகிறது முதல் நாள் என்ன செய்யல, கூப்பிடல. சரி, ரெண்டாவது நாளாவது கூப்பிட்டு இருக்கலாம்ல கர்த்தரை நோக்கி. ரெண்டாவது நாள் என்ன செய்யல. மூணாவது நாள் யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். எப்படி கூப்பிடுகிறான்? ஆண்டவரே, எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். எப்படி கூப்பிடுகிறான்? ஆண்டவரே, மறுபடியும் நான் உம்முடைய சந்நிதிக்கு நான் என்ன செஞ்சிடறேன், வந்துடுறேன் அப்பா. உங்க வார்த்தைக்கு நான் மறுபடியும் என்ன செய்கிறேன், கீழ்ப்படுகிறேன் அப்பா. மறுபடியும் உம்முடைய பாதையில நடக்கிறதுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்ன பொழுது அவனுக்கு எதிரான சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கினார். அவனுடைய நெருக்கத்திலிருந்து கர்த்தர் அவனை விடுதலை ஆக்கினார். அவனுடைய பிரச்சனையிலிருந்து கர்த்தர் அவனை விடுதலை ஆக்கினார்.